Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நினைவேந்தல் நாளுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி. மழைக்கு மத்தியிலும் அஞ்சலி செய்ய தயாராகும் மக்கள். பதுளையில் மண் சரிவினால் பதினோரு பேர் பலி. காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தீவிரம். இலங்கையில் உயர்தர பரீட்சை ஒத்திவைப்பு. மழையுடன் கூடிய காலநிலையை தொடர்ந்து நடவடிக்கை. டெய்சி பாட்டியின் மனநிலை குறித்து அறிக்கை கோரும் நீதிமன்றம். கொழும்பு தலைமை சட்ட மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவு. இலங்கை சென்ற இந்திய மற்றும் பங்களாதேஷ் போர்க்கப்பல்கள். விரையும் ஏனைய நாடுகளின் கப்பல்கள். வெள்ளை மாளிகைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு. தேசிய காவல்படை வீரர்கள் காயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் உரிமைகளை வென்றெடுக்கும் வகையில் மண்மீட்பு போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்வுகள் புலம்பெயர் நாடுகள் உள்ளிட்ட தமிழர் தாயகம் முழுவதும் இன்று நினைவு கூறப்படவுள்ளது. தாயகத்தில் மழையுடன் கூடிய வானிலைக்கு மத்தியிலும் மாவீரர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
தமிழர்களுக்கான தனித்தேசத்தை வென்றெடுக்கும் ஆயுத போராட்டத்தில் தனது இன்னுயிரை ஈகம் செய்த முதலாவது போராளியான சங்கர் என அழைக்கப்படும் சே சத்தியநாதன் உயிர் நீத்து நவம்பர் இருபத்தேழாம் தேதி மாவீரர் நாளாக பிரகடனம் செய்யப்பட்டதுடன் ஆண்டுதோறும் உணர்வுபூர்வமாக மாவீரர் நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நவம்பர் இருபத்தேழு மாவீரர் நாளுக்கு முன்னதாக கடந்த இருபத்தோராம் தேதி முதல் ஆரம்பித்து மாவீரர் வாரத்தில் பல்வேறு சமூக நலத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதுடன் மாவீரர்களின் பெற்றோர்களும் கௌரவிக்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து நவம்பர் மாதம் இருபத்தேழாம் தேதியான இன்று மாவீரர்களை நினைவு கூறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அதற்கென மாவீரர் துயிலும் இல்லங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் மழையுடன் கூடிய வானிலையால் ஏற்பட்டுள்ள தடைகளை தாண்டி நினைவேந்தலுக்கான ஏற்பாடுகள் உணர்வு பூர்வமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த வகையில் ஆறு ஐந்துக்கு மணியொலிக்க செய்யப்பட்டு ஆறு ஏழுக்கு உயிர் நீத்த மாவீரர்களை நினைவேந்தி ஈகைச் சுடர் ஏற்றப்படவுள்ளது.
மண்ணுக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான மாவீரர் நினைவாலயம் சாவகச்சேரி நகரில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது மாவீரர்களின் தியாகங்களை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் நோக்கில் சிறுமியொருவர் பிரதான ஈகைச் சுடரை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நினைவு கல்லறைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களால் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
பதுளை மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர்.
சீரற்ற வானிலை காரணமாக பதுளை மாவட்டத்தின் ஏழு இடங்களில் நிலச்சரிவு மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழுந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை பதினோரு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஏழு பேர் வரை காணாமல் போயுள்ளனர் என்று மாவட்ட செயலாளர் பந்துக அபேவர்த்தன தெரிவித்தார். மாவட்டம் முழுவதும் பல இடங்களில் நிலச்சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன. காணாமல் போனவர்களை தேடும் பணிகளில் நிவாரண குழுக்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இலங்கையின் பல பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்றும் நாளையும் நடைபெறாது என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியானகே விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். புதிய பரீட்சை திகதிகள் குறித்த அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது.
இலங்கைக்கு தென்கிழக்கே நிலவிய குறைந்த அழுத்த பிரதேசம் தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதாக Sri Lanka வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் இருநூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தாழ்வு மண்டலம் வடக்கு நோக்கி சாய்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் ஆழமான தாழ்வு மண்டலமாக மேலும் தீவிரமடைய அதிக வாய்ப்புள்ளதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தாளமுக்கம் தீவிரமடைந்து நாளை புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக மாறும் பட்சத்தில் ஏமன் நாட்டினால் பரிந்துரைக்கப்பட்டு டித்வா, அதாவது இயற்கையால் அமைந்த ஏரி எனும் பெயர் சூட்டப்படவுள்ளது. இதன் காரணமாக நாட்டில் நிலவும் கனமழை மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையத்தால் வெளியிடப்படும் எதிர்கால எச்சரிக்கைகளுக்கு கவனம் செலுத்துமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் வடக்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் மேற்கு மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. நாட்டின் பிற பகுதிகளில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் எனவும் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனமழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்படும் விபத்து அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை தயவு செய்து கேட்டுக் கொண்டுள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடல் பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை தற்போது பெய்து வரும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தாழ் நிலங்களில் பலத்த வெள்ளம் ஏற்பட்டுள்ளது.
இதனால் மக்களின் அன்றாட செயற்பாடுகளில் சற்று தளம்பல் நிலை ஏற்பட்டுள்ளதையும் அவதானிக்க முடிகின்றது. வெள்ள நீர் வழிந்தோட முடியாமல் தேங்கி நிற்பதனால் பல கிராமங்கள் உள் வீதிகளும் வெள்ள நீரால் மூடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பெரிய கல்லாறு ஆற்றுவாய் வெட்டப்பட்டு வெள்ள நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. இதேவேளை அனர்த்தத்தின் போது பொதுமக்கள் அவசர உதவிகளை பெற்றுக்கொள்ள மாவட்ட செயலகத்தின் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொள்ள முடியும் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அறிவித்துள்ளார்.
சர்வதேச போர்க்கப்பல்கள் கண்காணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக இலங்கைக்கு வெளிநாடுகளின் போர்க்கப்பல்கள் செல்லவுள்ளன. இதன்படி பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவின் போர்க்கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ள நிலையில் ஏனைய நாடுகளின் போர்க்கப்பல்களும் செல்லவுள்ளன.
Sri Lanka கடற்படையின் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் பிராந்திய மற்றும் உலகளாவிய நாடுகளைச் சேர்ந்த ஏழு போர்க்கப்பல்களின் பங்கேற்புடன் முப்பதாம் திகதி காலி முகத்திடலில் நடைபெறும் சர்வதேச போர்க்கப்பல்கள் கண்காணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பங்கேற்க பங்களாதேஷ் மற்றும் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று போர்க்கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன. இந்த கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தில் கடற்படை மரபுகளின்படி வரவேற்கப்பட்டுள்ளன. பங்களாதேஷ் கடற்படையின் போர்க்கப்பலான புரோட்டை தொன்னூறு தசம் ஒரு மீட்டர் நீளம் கொண்டது என கூறப்படுகின்றது. அத்துடன் இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் மற்றும் ஐ என் எஸ் உதயகிரி ஆகிய போர்க்கப்பல்கள் இலங்கையை சென்றடைந்துள்ளன. மேலும் சர்வதேச போர்க்கப்பல்கள் கண்காணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துடன் இணைந்து கடற்படைகளுக்கு இடையே பரஸ்பர ஒத்துழைப்பை மேம்படுத்த Sri Lanka கடற்படை பல திட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளது. அதன்படி இந்த போர்க்கப்பல்களின் குழுவினர்களின் பங்கேற்புடன் நாளை மற்றும் நாளை மறுதினம் கடற்கரை சுத்தம் செய்யும் திட்டம், விளையாட்டு திட்டம், சர்வதேச உணவு கண்காட்சி, சர்வதேச இசைக்குழு நிகழ்ச்சி மற்றும் நகர அணிவகுப்பு ஆகியவை நடைபெற உள்ளன.
யோஷித ராஜபக்ஷவின் பாட்டியும் பணமோசடி வழக்கில் இணை சந்தேக நபரான டெய்சி மனநிலை தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யோஷித ராஜபக்சவின் பாட்டியும் பணமோசடி வழக்கில் இணை சந்தேக நபருமான டெய்சி ஃபாரஸ்டின் விசாரணைக்கு வருவதற்கு மனரீதியாக தகுதியானவரா என்பதை தீர்மானிக்க சிறப்பு மனநல அறிக்கையை பெறுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிபதி உதேஷ் ரணதுங்க கொழும்பு தலைமை சட்ட மருத்துவ அதிகாரிக்கு இந்த உத்தரவை பிறப்பித்தார். முன்னைய விசாரணையொன்றின் போது ஃபாரஸ்டிற்காக முன்னிலையான சட்டத்தரணி அனில் சில்வா தனது கட்சிக்காரர் டிமென்ஷியா மற்றும் அல்சைமர் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எனவே அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையை தொடர்வது நியாயமற்றது என்றும் வாதிட்டார். அந்த சமர்ப்பிப்பு தொடர்பாக அரசு தரப்பு நிலைப்பாட்டை தெரிவிக்கவே நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அரசு தரப்பு சமர்ப்பிப்புகளை பரிசீலித்த நீதிபதி ஃபாரஸ்டின் தற்போதைய மனத்திறன் குறித்த சிறப்பு மனநல அறிக்கையை பெற கொழும்பு தலைமை சட்ட மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டார்.
யாழ்ப்பாணம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கெரோயின் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களுடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நேற்று நடத்திய சோதனை நடவடிக்கைகளின் போது குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் நான்கு ஆண்களும் கேரள கஞ்சா போதைப் பொருளுடன் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மில்லி கிராம் மற்றும் கிராம் அளவில் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் தொடர்பில் சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
நமக்கான சட்டங்களை நாமே புதிதாக உருவாக்க வேண்டும் என சட்ட பல்கலையில் நடந்த அரசியலமைப்பு தின விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கான உண்மையான நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை எனவும் சாதாரண மக்களுக்கும் நீதி சென்று சேர வேண்டும் எனவும் கூறினார். நீதிமன்ற வழக்காடு மொழி சாதாரண மக்களுக்கும் புரியும்படி இல்லை எனவும் அவர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் வழக்காடு மொழிகள் மாற்றம் பெற வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்திய சுதந்திரம் அடைந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளை கடந்த போதிலும் நமக்கான தீர்வுகளை நாமே உருவாக்கும் வகையில் நமக்கு நாமே சட்ட நெறிமுறைகளை உருவாக்கும் பொறுப்பு நாளைய சட்டத்தரணிகளுக்கும் சட்ட மாணவர்களுக்கும் உள்ளதாக கூறினார்.
வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் தேசிய காவல்படை வீரர்கள் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் தேசிய காவல்படையின் இரண்டு வீரர்கள் காயமடைந்துள்ளனர். அவர்கள் தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனையடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கண்டனம் வெளியிட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் மிகவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் மாபெரும் தேசிய காவல் படையையும் தமது ராணுவ மற்றும் சட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளை கடவுள் ஆசீர்வதிப்பார் எனவும் கூறியுள்ளார். இவர்கள் உண்மையிலேயே சிறந்த மனிதர்கள் எனவும் ஜனாதிபதியாக தானும் உங்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பேன் எனவும் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நினைவேந்தல் நாளுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி. மழைக்கு மத்தியிலும் அஞ்சலி செய்ய தயாராகும் மக்கள். பதுளையில் மண் சரிவினால் பதினோரு பேர் பலி. காணாமல் போனோரை மீட்கும் பணிகள் தீவிரம். இலங்கையில் உயர்தர பரீட்சை ஒத்திவைப்பு. மழையுடன் கூடிய காலநிலையை தொடர்ந்து நடவடிக்கை. டெய்சி பாட்டியின் மனநிலை குறித்து அறிக்கை கோரும் நீதிமன்றம். கொழும்பு தலைமை சட்ட மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவு. இலங்கை சென்ற இந்திய மற்றும் பங்களாதேஷ் போர்க்கப்பல்கள். விரையும் ஏனைய நாடுகளின் கப்பல்கள். வெள்ளை மாளிகைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு. தேசிய காவல்படை வீரர்கள் காயம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.